ஹாய், நான் மேகலா. கரணம் பதினோரு கரணம் இருக்குது. அதில் பத்திரை கரணம். பத்திரை கரணத்தன்றைக்கு முருகன் வழிபாடு செய்கிறது நல்லது. அதுவும் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்கிறது விசேஷம். வீட்டு வாசலை பெருக்கி கல் உப்பு, மஞ்சள் பொடி, வேப்ப இலை இந்த மூணையும் தண்ணியில் கலந்து வாசல் தெளிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு அருங்கோணம் போட்டு அதில் ஓம் சரவண பவன்னு எழுதிட்டு இந்த ஆறு மூலையிலையுமே ஆறு பச்சை கற்பூரம் வைக்கலாம். இல்லைன்னா ஆறு மூலையில் ஆறு மண் விளக்கு, மண் அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும் பொழுது நம்மளோட கோரிக்கை என்ன உண்டோ அந்த கோரிக்கையை அந்த தீப ஒளியை பார்த்துக்கிட்டே கோரிக்கையை சொல்லணும். இந்த வழிபாடை வந்து தொடர்ந்து ஆறு பத்திரை கரணத்தன்றைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. Thank you.